Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம்னு எல்லா வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூடயும் சாதத்தோடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. வாங்க எப்படி பண்ணுறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்குறேங்க. அதில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயமே சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். சின்ன வெங்காயம் கொஞ்சம் காரத்தன்மையாக இருக்கிறதுனால நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் மட்டுமே சேர்த்து செய்கிறேன். இந்த வெங்காயத்து கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் சொல்கிற அளவு எல்லாமே மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்தால் இந்த அளவுக்கு மசாலா சேருங்க. இனி கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்போது அதுக்கு தகுந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கணும். அடுத்ததாக இது கூட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பூண்டு சேர்த்துட்டு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துருக்குறேங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரை சேர்த்துருக்குறேன். இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்லா கலர்ஃபுல்லாக பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் மிளகாய்த்தூள், இழுத்தானி மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு சின்ன கொட்டைப்பாக்கு அளவுக்கு புளி சேர்த்துருக்குறேங்க. புளி கண்டிப்பாக சேருங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது. புளி வந்து உங்கள் புளிப்புக்கு தகுந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சா தான் நம்ம ரெண்டு மூணு நாள் ஸ்டோர் பண்ண முடியும். அதனால் தண்ணி சேர்க்க வேண்டாம். அடுத்ததான் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் நல்லா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய்னு இல்லை, நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் சேர்த்துருக்குறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பத்து சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். அடுத்ததாக இது கூட ஒரே ஒரு வரமிளகா ரெண்டாக கிள்ளி சேர்த்துட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து சேர்த்துக்கலாங்க. நம்ம ஏற்கனவே பூண்டு சேர்த்து அரைச்சிருக்கிறோம். ஆனால் அந்த பூண்டு இதே மாதிரி இடித்து சேர்த்து செய்யும்போது அந்த பச்சடி நல்ல சுவையாக இருக்குங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துட்டு இந்த பூண்டு நல்லா சுருங்க வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், பூண்டு இந்த மாதிரி நல்லா சுருங்க வதங்க ஆரம்பிக்கிற டைமில் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காய விழுது, அது இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டே சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காய விழுது சேர்க்கும் போது கூட நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்தோம்னா நம்ம ரொம்ப நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காமல் அந்த விழுது மட்டுமே மிக்சர் ஜார்லேருந்து எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காய விழுது அந்த எண்ணெயோட நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் எல்லாம் அந்த வெங்காய விழுது அப்படியே உள்ளே இழுத்து நல்லா சுருண்டு வதங்கி வரும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இந்த எண்ணெயோட நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கலாங்க. வதங்கி வரட்டும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்தன எண்ணெய் எல்லாம் அந்த வெங்காய விழுது அப்படியே உள்ளே இழுத்து நல்லா சுருங்க வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதக்கி எடுத்துக்கணும். அது வெங்காயத்தோட பச்சை வாசனை சுத்தமாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா வெங்காயத்தோட வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு அரைக்கட்டு அளவுக்கு கொத்தமல்லி இலையை எடுத்துட்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. எந்த அளவுக்கு உங்களால் பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கலாம். நான் தண்டு பகுதி சேர்க்கலை, வெறும் இலையை மட்டும்தான் எடுத்து பொடியாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதை இந்த வெங்காய விழுதோட சேர்த்துட்டு இந்த வெங்காய விழுது இந்த கொத்தமல்லி இலையெல்லாம் நல்லா கலந்துடணும். அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாங்க.
நம்ம ஏற்கனவே முன்னாடி செஞ்ச பச்சடி எல்லாமே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இலை வதக்கி அரைச்சிருப்போம், இல்லை கொத்தமல்லி இலையை அரைச்சி தான் சேர்த்துருப்போம். இந்த கொத்தமல்லி இலை இந்த மாதிரி முழுசாக சேர்த்து செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குள்ள டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அடுத்ததாக இது கூட ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் இந்த பச்சடிக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த டைமில் எண்ணெய் பத்தலை அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு எண்ணெய் கொஞ்சம் பத்தலை, நான் இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாம். காரம் பத்தலைன்னா அந்த டைமில் கொஞ்சம் மிளகாய் தூள் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு எடுத்ததுக்கப்புறமா இதுக்கு ஒரு மூடி போட்டு ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம சேர்த்துன எண்ணெய் மேலே பிரிஞ்சு வரணும். அதே மாதிரி இந்த கொத்தமல்லி இலை நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இடையில இடையில ஓப்பன் பண்ணி அப்படியே கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நான் சேர்த்துன எண்ணெயில் அப்படியே சைடில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த கொத்தமல்லி இலையும் நல்லா நிறம் மாறி சூப்பராக வெந்து வந்திருக்கு. கடைசியாக இது கூட கொஞ்சமாக பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். அது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் சேர்த்து செய்யும்போது நல்லா சுவையாக இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே சுட சுட சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரினி எந்த வகையான டிஃபன் வெரைட்டிஸ் கூட வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான கொத்தமல்லி பச்சடி ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த பச்சடி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுகளை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.